வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு ஆடி மூணாவது வெள்ளியை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கின்ற வெட்டுவானங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய elliyamman கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அந்த வகையில குறிப்பா இந்த elliyamman கோயில்ல மூணாவது வெள்ளி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காலையிலே நீராடிட்டு பக்தர்கள் பக்தி பரவசத்தோட எல்லையம்மனை தரிசிக்கிறதுக்காக கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு முன்பாக ஒரு குளம் இருக்கின்றது. குளக்கரையின் ஓரமாக பலியிட்டும் பெண்கள் பொங்கலிட்டும் தாங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற படையலிட்டு வழிபட்டு வருகின்றனர். இந்த குளக்கரை சுற்றியும் பல்வேறு இடங்களில் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டு வருகின்றனர். ஆடி மாதம் துவங்கியது முதலேயே இந்த கோயிலுக்கு பரவலாக பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறதுங்க. இந்த amman திருத்தலத்துல ஒவ்வொரு ஆடி மாதம் ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. வீட்டு பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், கடன் தொல்லை, திருமண தடை, குழந்தையின்மை, ஜாதகத்தில் தோஷம் போன்ற எண்ணிலடங்கா பிரச்சனைகளுடன் பக்தர்கள் மனமுருகி தாயை வேண்டி விரதம் இருந்து அவர் அவர்களுக்கான பிரச்சனைகள் தீர்ந்தவுடனே தங்கள் நேர்த்தி கடனை அம்மனுக்கு செலுத்துவதற்காக படையலிட்டு வழிபட்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் amman கோயில்களிலேயே பிரசித்தி பெற்ற இக்கோயிலானது பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள இத்திருத்தலமானது நீண்ட வரலாறை கொண்டது. அம்மனை தரிசிக்க சிறப்பு தரிசன வழியும் பொது தரிசன வழியும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. தரிசனம் முடித்து வெளியே வரும் பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டன.
ஆடி முதல் வெள்ளி நாக வாகனத்திலும், இரண்டாம் வெள்ளி கேடய வாகனத்திலும் வலம் வந்த amman மூன்றாம் வெள்ளியான இன்று சிம்ம வாகனத்தில் காட்சியளிக்கின்றாள். நான்காம் வெள்ளி திருத்தேர் உற்சவமும், ஐந்தாம் வெள்ளி தெப்ப உற்சவமும் வெகு விமரிசையாக நடைபெற இருக்கின்றது. வெவ்வேறு மாநிலங்களில் இருந்தும் மாவட்டங்களில் இருந்தும் வேலூருக்கு வருகை தந்துள்ள பல பக்தர்கள் elliyamman ஐ தங்கள் குலதெய்வமாகவும் வழிபட்டு வருகின்றனர். சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த மூன்றாம் வெள்ளியானது வெகு விமர்சையாக இன்று இரவு சிம்ம வாகனத்தில் amman எழுந்தருள உள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பொருட்டு அரசின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் சிறப்பான ஏற்பாடுகள் இத்திருத்தலத்தில் செய்யப்பட்டுள்ளன. வேலூர் மாவட்டம் பல்வேறு பகுதியிலிருந்து இத்திருத்தலத்துக்கு வருவதற்காக சிறப்பு பேருந்துகளும் இன்று இயக்கப்படுகின்றது. இச்சிறப்பு பேருந்துகள் நான்காம் வெள்ளியும் ஐந்தாம் வெள்ளியும் தொடரும் என போக்குவரத்து துறையிலால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் அம்மனின் அருளால் இவ்வெட்டுவான பகுதியே திருவிழா கோலமாக காட்சியளிக்கிறது. எல்லா உயிர்களும் நலம் வளமும் பெற அனைவரின் சார்பாக இத்திருத்தலத்தில் உள்ள elliyamman தாயை வழிபட்டு வேண்டி விடைபெறுகிறோம்.